Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை ஞாயிறில் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகுது தங்கமே. இதை கேட்டு மனநிறைவோடு, மகிழ்ச்சியோடு, மன நிம்மதியோடு தூங்கி எழு தங்கமே. தங்கமே, நீ ஜெயிக்கக்கூடாது என்று ஆசைப்படுபவர்கள் முன்பு நீ ஜெயித்து காட்டு தங்கமே. இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும் உன் மீதும் என் மீதும் உள்ள நம்பிக்கையை கைவிட்டு விடாதே. நீ போராடி போராடி களைத்து போய் உள்ளாய், எனக்கு தெரியும். உன் போராட்டத்துக்குரிய பரிசை பெறப்போகிறாய் தங்கமே. நாளை ஞாயிறில் உனக்கு அற்புதம் நடக்கப் போகிறது. வாழ்க்கை போராட்டத்தில் நீ ஜெயித்து விட்டாய். இனி உனக்கு கவலை இல்லை, கஷ்டம் இல்லை. நீ வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு செல்லப் போகிறாய். உன் வாழ்வு செழிப்புடன் சந்தோஷமாக இருக்கப் போகிறது. இதை கேட்டு நிம்மதியாக தூங்கு தங்கமே. நீ உன் வாழ்க்கை துணையுடனும் உன் பிள்ளைகளுடனும் சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். அத்தகைய சூழல் உனக்கு வந்து விட்டது. நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை தலைகாத்து சத்தியத்தை ஜெயிக்க வைத்து விட்டது. இனி எல்லாமே உனக்கு தேடி வரும். செல்வங்கள், உறவுகள், மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம், சொந்த பந்தங்கள் என அத்தனையும் உனக்கே பரிசாக தரப்போகிறேன் இந்த சாய். உன் கடினமான உழைப்பிற்கு, உன் அதீதமான நம்பிக்கைக்கு, உன்னுடைய வைராக்கியத்திற்கு இந்த சாயப்பா அன்போடு பரிசுடன், அன்பான பரிசுடன் வாழ்க்கையை தருகிறேன். சந்தோஷம் தானே. இனி உன் கஷ்டங்கள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி விலகுவது போல விலகிவிடும். இனி உன் வாழ்வில் கஷ்டங்கள் என்ற பேச்சுக்கே இடமில்லை. இனி எல்லாம் இன்பமயம்தான். மங்களகரமான நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. நீ பட்ட வழிகள் எல்லாம் பஞ்சாக பறக்கப் போகிறது. என் செல்வமே, இதற்கு முன் நீ அவமானப்பட்டு விட்டாய், எனக்கு தெரியும். அவமானத்திற்கு ரெண்டே ரெண்டு குணங்கள் உண்டு. கோழையை தற்கொலை செய்ய வைக்கிறது, வீரனை வாழ்ந்து காட்ட வைக்கிறது. மற்றவர்களால் நீ அவமானம் செய்யப்படும் போது துவண்டு நின்று விடக்கூடாது. உனக்காக தகுதியை உயர்த்துவதற்காக கடுமையாக முயற்சி செய், கடுமையாக உழைத்து விடு. உன்னை அவமானம் செய்தவர்கள் ஒரு நாள் உன் முன் கைகட்டி நிற்பார்கள். தங்கமே, வருமானம் இல்லாத வாழ்க்கையை விட தன்மானம் இல்லாத வாழ்க்கையே அவமானம். உனக்கென ஒரு தன்மானம் எப்போதும் இருக்கணும். அது மற்றவர்களால் திமிரென பார்க்கப்பட்டாலும் அந்த தன்மானத்திலிருந்து எப்போதும் விலகாதே. வறுமை உன்னை வாட்டினாலும் தன்மானத்தோடு வாழ பழகிக்கோ. இது உனக்கான மரியாதையை தேடி வரும் தங்கமே, தேடி தரும். கோபத்தில் எது கிடைத்தாலும் வீசி எறிய எல்லோராலும் முடியும். ஆனால் அந்த கோபத்தை வீசி எறிய ஒரு சிலரால் தானே முடிகிறது. உன் கோபம் உன்னை கட்டுப்படுத்த ஒருபோதும் அனுமதிக்காதே. கோபத்தை கட்டுப்படுத்த பழகிக்கொள். உன் கோபம் உன்னை கட்டுப்படுத்த ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. கோபத்தை கட்டுப்படுத்த பழகிக்கொள். கோபத்தை யார் ஒருவால் கட்டுப்படுத்த முடிகிறதோ அவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் சிறப்பான வெற்றிகளை பெற்று விடுவார்கள்.
நான் என்கிற அகம்பாவம், அவனா என்கிற பொறாமை, எனக்கு என்கிற பேராசை, அகம்பாவம், பொறாமை எல்லாம் என் மற்றும் பேராசை, இவை மூன்றும் உன்னை தொற்றிக்கொள்ளாமல் பார்த்து கொள்ளணும். ஏன்னா இவை மூணும் நோய்களை விட மிக மிக கொடூரமானவை, ஆபத்தானவை. உன் வாழ்க்கையில் வரும் சிக்கல்களை கடக்கும் போது சிரித்துக்கொண்டே கடக்க முடிந்தால் உலகில் உன்னை விட பலசாலியானவர், வலிமையானவர் யாரும் இல்லை. உலகில் அனைவரும் பிரச்சனைகள், துன்பங்கள் எல்லோருக்கும் வந்து கொண்டே இருக்கும். எப்போதும் சந்தோஷமாக இருப்பவர்கள் என்பவர் இந்த உலகத்தில் பிறந்த யாருமே இல்லை. உன் துன்பங்களை நீ கடக்கும்போது சிரித்துக்கொண்டு மன வலிமையோடு கடந்து செல். மனம் விட்டு பேசிவிடு தங்கமே, அன்பு பெருகும். உன் அன்புக்கு உரியவர்களிடம் உன் ஈகோவை விட்டுவிட்டு மனதில் உள்ளதை வெளிப்படையாக பேச. அவர்களுக்கு தெரியாததை அன்பாக புரியவை. அன்பும் பிணைப்பும் பெருகும். உன்னை நீயே பலவீனம் என்று எண்ணுவது அறிவீனம். நீ ஒருபோதும் பலவீனம் கிடையாது. நீ உன்னை எவ்வாறு எண்ணுகிறாயோ அதுகா அதுவாகவே மறுக்கிறாய். உன்னை நீ வீரன், வலிமையானவன் என்று எண்ணினால் நீ நிச்சயம் வலிமையானவன் தான், பலசாலிதான். ஏன்னா உனக்கு தேவையான திறமையும் தகுதியும் உனக்குள்ளே இருக்கிறது. வாழ்க்கையில் வேகமாக முன்னேறவில்லை என்று வருத்தப்படாதே. வேகமாக முன்னேறவில்லை என்று வருத்தப்படாதே. பின்வாங்காமல் செல்கிறாய் என்பதை நினைத்து சந்தோஷப்பட்டுக்கோ. ஒரு மாவீரன் தோல்வியை கண்டு ஓடமாட்டான். கோழைதான் தோல்வியை கண்டு பின்வாங்குவான். வீரன் தோல்வியை கண்டு அச்சம் கொள்வதும் இல்லை, பின்வாங்குவதும் இல்லை. தோல்வி உன்னை துரத்தினால் நீ ஓடிக்கொண்டே இரு, நிறுத்தக்கூடாது. அது களைப்படைந்து நிற்கும் வரை தங்கமே, நீ நீயாக இரு. உனக்கென ஒரு தனித்துவம் உண்டு. அந்த தனித்துவத்தை எந்த சந்தர்ப்பத்திலும் இழக்கக்கூடாது. மற்றவர்களைப் போல் பிரதிபலிக்க ஒருபோதும் முயற்சி செய்யக்கூடாது. உன்னை நீ நேசி தங்கமே. மற்றவர்கள் உன்னை வெறுத்தாலும் உன் தனித்துவத்தை நீ வேசி நேசித்து விடு தங்கமே. நீ நீயாக வாழ கற்றுக்கொள் என்றுதான் சொல்கிறேன். சிலர் உன்னை விரும்புவார்கள், சிலர் உன்னை வெறுப்பார்கள். கவலைப்படாதே, இது உன் வாழ்க்கை. உனக்கு நீ நண்பனாக இருந்தால் போதும், மற்றவர்கள் உன்னை நண்பனாக்கிக் கொள்வார்கள். உன்னால் மட்டுமே உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். உனக்காக யாரும் அதை செய்யவே மாட்டார்கள். நினைத்தது கிடைக்க வேண்டும் என்பதை விட கடைசி வரை நிம்மதியாவையாவது கொடுத்துவிடு என்பதில் நிறைவு பெறுகிறது. உண்மைதானே? காலங்கள் சிலரை மறக்க செய்துவிடும். ஆனால் ஒருவரின் மீது வைக்கும் உண்மையான அன்பு அந்த காலக்கு காலத்தையே மறக்க செய்துவிடும். ஓடி ஓடி உழைத்து ஓய்ந்த பிறகுதானே தெரியும் உன்னுடைய தவறவிட்ட ஆரோக்கியம்தான் உண்மையான செல்வம் என்று. மோசமானவற்றிற்கு தயாராக இரு, அப்போதுதான் சிறந்ததை நீ பெற முடியும். ஆனால் மூன்று விஷயத்தை மட்டும் நீ விட்டுவிடணும். பிறரை விமர்சிக்காதே, பிறரோடு உன்னை ஒப்பிடக்கூடாது, பிறர் மீது புகார் கூறவே கூடாது, அதுவும் மனதால் கூட எண்ணக்கூடாது தங்கமே. என்னன்னு சொல்லட்டுமா? செல்வம் என்பது பணம் மட்டும்தான் என்பதல்ல, உனக்குள் இருக்கும் திறமையும் செல்வம்தான். அதை நீ வளர்த்து கொண்டால் அதுவே மிகப்பெரிய செல்வம்.
அதுபோல் யாராவது வந்து உன்னை உயரத்தில் வைப்பார்கள் என்று காத்திருக்காதே. நீ தன்னந்தனியாகத்தான் உயரத்திற்கு வந்து சேர வேண்டும் தங்கமே. தொடங்குவதற்கென்று மிகச்சரியான தருணம் என்று எதுவும் கிடையாது. இப்போதே தொடங்கு. செய்யும் போதுதானே நீ கற்றுக்கொள்ள முடியும். நீ கடக்க வேண்டிய தூரத்தை விட கடந்து வந்த தூரம்தான் அதிகம். அதனால் இன்னும் தயக்கமின்றி இன்னும் பல தூரம் கடந்து சென்றுவிடு. ஏமாற்றத்தை பறித்து கொண்ட போதும் ஏனோ எதிர்பார்ப்பை மட்டும் நீ குறைத்து கொள்ள முடிவதில்லை உன்னால். என் செல்வமே, சொற்கள் வெறும் நீர் குமிழிகள் தான் தங்கமே. ஆனால் உன்னுடைய செயல்கள் தான் தங்கத் துளிகள். இதை நல்லா தெரிஞ்சுக்கோ. பயம் என்பது மரணத்திற்கு சமம். அது இருக்கும் வரையில் யாரும் அறிவாளியாக இருக்கவே முடியாது. பணத்தின் மூலம் நல்ல தோற்றத்தை வாங்கலாம், ஆனால் நல்ல மதிப்புகளை ஒருபோதும் வாங்க முடியாதுதானே. பிறந்து விட்டோம் என்பதற்காக நீ வாழாதே, அது கடனாய் முடிந்துவிடும். வாழ்வதற்காக பிறந்திருக்கோம் என்று எண்ணி எண்ணிவிடு தங்கமே. உன் வாழ்வு சிறப்பாகும், இனிக்கும். தங்கமே, நான் சொல்வது எல்லாம் கேட்டு கேட்டு தெரிந்து கொண்டாய்தானே? வாழ்வில் சந்தோஷத்தை நீ நீ தேட தேட அது உன்னை விட்டு ஓடத்தான் செய்யும். தேடுவதை விட்டுவிடு, தேடுவதை விட்டுவிடு. உன் காலில் சரணடைந்து விடும். உன்னை சுற்றி ஆயிரம் உறவுகள் இருப்பதை விட உன்னையும் உன் உணர்வுகளை மதிக்கின்ற ஒரு உறவு இருந்தாலே போதுமே, நீ மகிழ்ச்சியாக வாழ்ந்து விடுவாயே. ஆம் தங்கமே, உண்மைகள் ஊமையாகலாம், ஆனால் உறங்கி போகாது. பொய்கள் நிலைத்து நிற்கும், ஆனால் ஒருபோதும் வெற்றி அடையாது. நீ நினைப்பது போல் நிச்சயமாக ஒரு நாள் உன் வாழ்க்கை மாறும். அது நாளை வாய் ஞாயிறு விடியலில் கவலையை விடுத்து முன்னேறி விடுவாய். உனக்குள்ள கஷ்டங்கள் உன் வாழ்வை வளமாக்கப் போகிறது. கஷ்டத்தை தாண்டி வந்து விடுவாய் தங்கமே. நான் சொல்வதெல்லாம் நிச்சயம் நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.